வணக்கம் மாணவர்களே. இந்த வகுப்பில் நாம் தமிழின் இனிமை அப்படின்ற இந்த பாடலை வாக்கியமாக படிக்கிறதுக்கு பயிற்சி எடுக்க போகிறோம். வாக்கியமாக ரெண்டு தடவை சொல்கிறேன், கேளுங்க. அதே மாதிரி நீங்களும் வாக்கியமாக ரெண்டு தடவை சொல்லுங்கள். ஆரம்பிக்கலாம். தலைப்பை ரெண்டு தடவை படிங்க. தமிழின் இனிமை, தமிழின் இனிமை சொல்லுங்க. கனியிடை ஏறிய சுளையும், கனியிடை ஏறிய சுளையும் சொல்லுங்க. முற்றல் கழையிடை ஏறிய சாறும், முற்றல் கழையிடை ஏறிய சாறும் சொல்லுங்க. பனிமலர் ஏறிய தேனும், பனிமலர் ஏறிய தேனும் சொல்லுங்க. காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும், காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் சொல்லுங்க. நனிபசு பொழியும் பாலும், நனிபசு பொழியும் பாலும் சொல்லுங்க. தென்னை நல்கிய குளிரிள நீரும், தென்னை நல்கிய குளிரிள நீரும் சொல்லுங்க. இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் சொல்லுங்க.
எல்லாரும் என்ன செய்யணும், இந்த பாடலை இதே மாதிரி நல்லா பயிற்சி எடுத்துட்டு எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. நான் திரும்ப ஒரு தடவை படித்து காமிக்கிறேன். தமிழின் இனிமை. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி.